இளமையில் மகிழ்ச்சியாக இருப்பவர்கள் முதுமையில் தவிக்கிறார்கள். இளமையில் தவிப்பவர்கள் முதுமையில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். முதுமையில்தான் ஒவ்வொருவருக்கும் உதவிகள் தேவைப்படும். இளமையில் நல்லது செய்துவிட்டு முதுமையில் தவிப்பவர்களுக்கு உதவவும் நான் இருக்கிறேன். இளமையில் கெடுதல் அனைத்தையும் செய்துவிட்டு முதுமையில் நன்றாக இருப்போம் என்று நினைப்பவர்களுக்கு பதில் கூறவும் நான் இருக்கிறேன். இன்று உன் உதவியால் நன்றாக வாழ்ந்துவிட்டு செய் நன்றியை மறந்து இருப்பவர்களுக்கு முதுமையில்தான் அதிக உதவிகள் தேவைப்படும். அப்போது உன்னை போல் யாராவது உதவ இருக்கிறார்களா என்று நானும் பார்க்கிறேன். புரிகிறதா என் மகளே? புரிகிறது அம்மா. அம்மா, நான் உங்களிடம் ஒன்று கேட்கலாமா அம்மா? கேளு என் அன்பு மகளே. அம்மா, இந்த ஜென்மத்தில் கெட்டவர்களாக இருப்பவர்களை அடுத்த ஜென்மத்தில் நல்லவர்களாக படைப்பீர்களா அம்மா? கள்ளங்கபடம் இல்லாத என் அன்பு மகளே, உன்னுடைய வெளிப்படையான பேச்சால் நான் சிரிக்கின்றேன். இந்த ஜென்மத்தில் கெட்டவர்களாக இருப்பவர்களை அடுத்த ஜென்மத்தில் நல்லவர்களாக படைப்பேன் என்று மட்டும் நினைத்து விடாதே. போன ஜென்மத்தில் நீ கெட்டவளாக படைக்கப்பட்டதனால்தான் இந்த ஜென்மத்தில் நல்லவளாக படைக்கப்பட்டாய். போன ஜென்மத்தில் நீ கெட்டவளாக இருந்த போதிலும் உனக்குள்ளும் ஒரு நல்ல மனது இருந்தது. என்றாலும் கூட நீ செய்த பாவத்தின் காரணமாக இந்த ஜென்மத்தில் பாவத்திற்கான பலன்களை அனுபவித்து கொண்டிருக்கிறாய். போன ஜென்மத்தில் உள்ள உன்னுடைய நல்ல மனதும் இந்த ஜென்மத்தில் நீ செய்த நல்ல செயல்கள் யாவும் ஒன்றாக சேர்ந்து இனி நீ எடுக்கப் போகும் பிறவிகள் அனைத்திலும் புண்ணிய பலன்களாக அனுபவிப்பாய். அவர்கள் போன ஜென்மத்தில் நல்லவர்களாக படைக்கப்பட்டதனால்தான் இந்த ஜென்மத்தில் கெட்டவர்களாக படைக்கப்பட்டார்கள். கெட்டவர்களாக இருந்த போதிலும் அவர்களுக்கும் ஒரு நல்ல குணம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அது அவர்களிடம் எப்போதுமே எதிர்பார்க்க முடியாது என்பதை புரிந்து கொண்டேன். தான் செய்த தவறை மறைக்க இன்னொருவர் மீது பழியை போடுபவர்களிடம் எப்படி நல்ல குணத்தை எதிர்பார்க்க முடியும்? போன ஜென்மத்தில் அவர்கள் செய்த புண்ணியம் இந்த ஜென்மத்தில் அவர்களின் இளமை காலத்தோடு முடிந்துவிடும். இந்த ஜென்மத்திலிருந்தே அவர்களின் பாவத்திற்கான பலன்கள் ஆரம்பித்துவிடும். இனி எத்தனை பிறவிகள் இருக்கிறதோ அத்தனை பிறவிகளிலும் அவர்களை பிறக்க வைத்து இப்போது அவர்கள் செய்த அத்தனை பாவங்களையும் ஒன்றாக சேர்த்து அவர்கள் தலையில் கட்டி அனுப்பிவிடுவேன். அவர்கள் அந்த பாவங்களை சுமக்க முடியாமல் தவிப்பார்கள். இனி நான் அவர்களுக்கு கொடுக்கப் போகும் தண்டனையே அதுதான். அவர்கள் என்னிடம் தண்டனையை பெறுவதற்கு இரு கைகளையும் தயாராக வைத்துக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ என்னை எந்த ரூபத்தில் பார்த்தாலும் நான் அந்த ரூபத்திலே உனக்கு காட்சியளிப்பேன்.